வாங்க உள்ள போலாம். இன்னும் எம்பிட்டு நேரம் வாசல்லே நின்றுட்டு இருக்க போறீங்க? இல்ல உமா, வீடு வரைக்கும் வந்துட்டேன். உள்ள போறதா கொஞ்சம் தயக்கமா இருக்கு. ஏங்க மாமா கிட்ட வரோன்னு சொல்லிட்டோங்க. இந்நேரத்துக்கு இங்க வந்து நின்று இப்படி யோசிச்சுக்கிட்டு இருந்தா எப்படி? அதெல்லாம் சரிதான், இருந்தாலும்.
ச்சே, நிம்மதியே இருக்க மாட்டேங்குது.
மாமா.
அட வாங்க, என்ன வாசலே நின்றுக்கிட்டு? வந்தா உள்ள வர வேண்டியதானே. என்னடா உன்னை தனியா வெத்தலை பாக்க வச்சு கூப்பிடணுமா? நம்ம வீட்டுக்கு வரதுக்கு என்ன, எதுக்கு எப்படி வாசல்ல நிக்கிற?
ஐயோ அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே, இந்த வாரேன்.
ஆ, ரெண்டு பேரும் உள்ள போங்க, எனக்கு ஒரு முக்கியமான சோழி இருக்கு, போயிட்டு வந்துடுறேன்.
சரிண்ணே, நான் வேணா கூட வரட்டுமா?
வேணாம் வேணாம்டா, உங்க அண்ணி காலையிலேருந்து உனக்காக காத்துட்டு இருக்கா, நீயும் உமா உள்ள போய் அவளை பாருங்க, நான் வேலையை பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஆ சரி மாமா. என்ன? அதான் அண்ணனே கூப்பிட்டுருச்சு, வா உள்ள போவோம். ஆ ஆ. என்ன மாமா முகம் ஒரு மாதிரி இருக்கு, வீட்டில் எதுவும் பிரச்சனையும்? உமா சீக்கிரம் வா. ஆ இந்த வரேங்க. இது எப்படி வந்துச்சு சித்தி? இது எனக்கு புரியவே இல்லை, எப்படி வந்துச்சு சித்தி? ஆ சொல்லு திவ்யா பாப்பா. என்ன இந்த சம் எனக்கு புரியவே இல்லை, எப்படின்னு சொல்லு. என்ன திவ்யா பாப்பா சத்தம் வாசம் வரைக்கும் கேக்குது. சித்தி சித்தி சித்தப்பா வந்துட்டீங்களா? நீங்க வரத்துக்குள்ள படிச்சிருப்பேன்னு வேகமா எல்லாத்தையும் படிச்சேன். எல்லாம் படிச்சு முடிச்சிட்டீல? நாங்க எதுவும் டிஸ்டர்ப் பண்ணிட்டோமா? எல்லாம் முடிச்சிட்டேன், ஒன்னே ஒண்ணுதான் புரியல. அதான் சித்தியை கூப்பிட்டு கூப்பிட்டு டவுட் கேட்டேன், சித்தி உம்முனே உட்காந்துருக்கு. என்ன கல்யாண பொண்ணு, என்ன ஆச்சு? வாங்கக்கா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன். சரி சரி. இந்த திவ்யம்மா, உனக்கு ஸ்நாக்ஸ்லாம் உனக்கு பிடிச்ச மாதிரி உங்க சித்தப்பா பார்த்து பார்த்து வாங்கிட்டு வந்திருக்காரு, இந்தா. சூப்பர். இல்ல அதுல உனக்கு மல்லிப்பூ வாங்கி வச்சிருக்கேன், எடுத்து தலை நிறைய வச்சுக்கம்மா. கல்யாண பொண்ணு வெறுந்தலையோட இருக்கக்கூடாது, பூ எடுத்து தலையில வச்சுக்க. ஆ சரிக்கா, இருங்க நான் போய் மல்லிகாக்கா வர சொல்றேன். இல்ல நான் போய் பாத்துக்கிறேன், நீ இங்கே இரு. நான் போய் அக்கால பார்த்துட்டு வரேன். ஆ சரிம்மா, நீ போ, பாப்பா கூட விளையாண்டுட்டு இருக்கேன். ஆ சரிங்க. சித்தப்பா, எனக்கு ஊர்ல இருந்து பாட்டி புதுசா ட்ரெஸ் வாங்கிட்டு வந்திருக்காங்க, நீங்க வாங்க நான் அதை காட்டுறேன். இல்ல தங்கம், வா போய் பார்க்கலாம். ஆ எல்லாமே ஒண்ணு மாத்தி ஒண்ணு நம்மளாலேயே நடக்குது. எல்லாம் செஞ்சும் கடைசியில நிம்மதி இல்லாம போயிருச்சு. அக்கா வாவுமா. அக்கா, நேற்று ராத்திரி என்கிட்ட போன்ல பேசிக்கிட்டு தானே இருந்தீங்க. அப்ப ஏதோ நாளைக்கு விருந்து வைக்கலான்னு இருக்கேன்னு சொல்லியிருக்க கூடாது? சொல்லியிருந்தீங்கன்னா காலையிலே வந்து உங்களுக்கு கூட மாட ஒத்தாசை பண்ணியிருப்பேன். இங்கே உங்களுக்கு யார் ஒத்தாசைக்கு இருக்கா? மாமியார் ஒரு வேலையும் செய்யாது, வந்த விருந்தாளிகளையும் ஒன்றும் செய்ய சொல்ல முடியாது. நீங்கள் ஒத்தால செய்யறதுக்கு என்கிட்ட சொல்லியிருந்தா நானும் வந்து கூட மாட ஒத்தாசை பண்ணியிருப்பேன்லக்கா. அடியே, எனக்கே திருதிருப்புன்னு தாண்டி முடிவு பண்ணாங்க. அத்தை திருதிருப்புன்னு இதெல்லாம் செய்யணும், வந்தவங்களை வெறும் வாயோட அனுப்பக்கூடாது, புரட்டாசி பிறக்க போகுதுன்னு சொன்னாங்களா, அதான் சரின்னு எல்லாத்தையும் செஞ்சுட்டேன். அக்கா என்ன சொல்றீங்க? இது கனவா இல்ல நிஜமா? எந்த இப்படி எல்லாம் கேக்குற? அப்புறம் என்னக்கா, நம்ம மாமியார் என்னைக்கு நம்மளே நம்ம வீட்டில் இருக்கவங்களே மதிச்சிருக்கு, அது என்னமோ அவங்களுக்காக இதெல்லாம் செய்ய சொன்னுச்சுன்னு சொல்றீங்க. ஒன்றும் நம்புற மாதிரி இல்லையே. ஒருவேளை கிளவி திருந்திருச்சோ? அடி போடி போக்க தவளே, உன்ன மாதிரி தான் நானும் நம்பி ஏமாந்து நிற்கிறதா மிச்சம். என்னக்கா எதுவும் புரியல, முகமும் உங்களுக்கு சரியில்லை, வாட்டமா இருக்கு. உள்ள வரப்ப மாமா முகமும் சரியில்லை, முள்ளியும் கொஞ்சம் சோகமா இருந்த மாதிரி தெரிஞ்சிச்சு. மற்றவங்களை யாரையும் வேற காணோம். என்ன விஷயம்? அதை ஏண்டி கேட்குற? எங்க அம்மா கிட்ட நம்ம அத்தை போய் முல்லைக்கு போடுற அதே நகைய மல்லிகாக்கும் போடணும்ல, அஞ்சு பவுன் அவளுக்கு கம்மியாக தானே போட்டிருக்கீங்க, இப்ப சேர்த்து போட்டுருங்கன்னு சொல்லியிருக்கடி. ஏக்கா என்ன சொல்றீங்க? அட ஆமாண்டி, எனக்கும் அந்த விஷயம்லாம் தெரியல. அம்மா கிட்ட கேட்டிருப்பாங்க போல. அம்மாவும் சரின்னு தலையாட்டிக்கிட்டு அண்ணன் கிட்ட சொல்லிட்டு இருந்திருக்காங்க. ஏங்கா அவங்கள்ட்ட கேட்டா அவங்க சரின்னு தானே சொல்லுவாங்க. பொண்ணை கட்டி கொடுத்த இடத்துல மறுத்தா பேச முடியும்? எல்லாத்துக்கும் தலையாட்டி தானே ஆகணும். அதான் அவங்க அப்படி கேட்டிருக்காங்க போல. அதுக்கு தான் சம்மந்தி அம்மாவை மரியாதையை நடத்தி இம்புட்டு சவட்டனையும் செஞ்சிருக்காங்க. அது தெரியாம நான் ஒருத்தி கேனச்சி எல்லாத்தையும் செஞ்சு வச்சுக்கிட்டு அத்தை திருந்திட்டாங்க, மனசு மாறிட்டாங்க, நம்மளையும் நம்ம குடும்பத்தையும் ஏத்துக்கிட்டாங்கன்னு எம்புட்டோ கனவு கண்டுட்டு இருந்தேன். உள்ள இப்படி ஒரு அர்த்தம் இருக்குன்னு எனக்கு தெரியாம போச்சுடி. அக்கா இவங்க திருந்தவே மாட்டாங்களாக்கா? எம்புட்டு பண்ணாலும் பத்தாதா? ஏன் ஒண்ணுக்கு ரெண்டு பசங்க சம்பாரிச்சுக்கிட்டு தானே இருக்காங்க, இதுக்கு மேல என்ன வேணுமா? அங்கிருந்து வந்து கொட்டியா இங்க நிரம்ப போகுது. உனக்கும் எனக்கும் தெரிஞ்சு என்னடி போறது பண்றது? ஜென்ம புத்தி செருப்பால் அடிச்சாலும் மாறாதுன்னு சும்மா சொல்லுவாங்க அந்த காலத்துல. எல்லாம் உண்மைதாண்டி. நாய் வால் நிமித்த முடியாது. இதெல்லாம் காலங்காலமா நடந்து வர்றது தானே. அவங்க கேட்டது ஒன்றும் தப்பும் கிடையாது. ஆனா அந்த அளவுக்கு இருக்கப்பட்டவங்க கிடையாது எங்க வீட்டுல. உள்ள கல்யாணத்துக்கு எம்புட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கன்னு நமக்கு தானே தெரியும். சரிக்கா, இப்ப என்ன முடிவு பண்ணிருக்கீங்க? அதெல்லாம் பிரச்சனை முடிஞ்சிச்சு. உங்க மாமாக்கு அதுக்கு விஷயம் போயிடுச்சு. அனிதா அண்ணி என்னை கூப்பிட்டு வச்சு கத்திக்கிட்டு இருந்தாங்க, என்ன இதெல்லாம் சரியான்னு. அப்போ மாமா வந்தாரா, அது போலதான் கோவத்துல போய் அவங்க அம்மாவை லெஃப்ட் ரைட்டு வாங்கிட்டாரு. கோச்சுக்கிட்டு உள்ள போயிட்டாங்கடி. போகட்டு விடுங்க, கொஞ்சம் நஞ்சம் தான் பொறுமையா இருக்க முடியும். மரியாதை எல்லாம் கொடுக்குற அளவுக்கு தான். சும்மா ஏறி தலைமையில உட்காந்து ஆடணும்னு நினைச்சா எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருக்காது. வயசுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கணும், இல்லைன்னா மரியாதை குறையதான் செய்யும். இந்த வயசுல கிழவிக்கு இம்புட்டு வீம்பு ஆங்காதுக்கா. இதுவும் ஒரு பெட்ட பிள்ளைய பெற்று தானே வச்சிருக்கு. இப்படி வீட்டுக்கு வந்த மருமகளை கஷ்டப்படுத்தினா அங்கே எப்படி அவன் நல்லா இருப்பா? உன் வயல பிள்ளை சொல்லாதவுமா, அதெல்லாம் அவன் நல்லாவே இருக்கட்டும். நம்ம இங்கே தலையெழுத்து இப்படி இருக்கோம், மாட்டிக்கிட்டு முழிக்கும், அவன் நல்லா இருக்கட்டும். ஆமாக்கா, உனக்கு கெட்டது நினைக்கிறவங்க கூட நீ நல்லா தானே நடப்ப. ஆனால் என்னால் அப்படியெல்லாம் இருக்க முடியாது. சரி போ, எப்படியோ பஞ்சாயத்து முடிஞ்சிச்சு. அதுக்கு அப்படி எல்லாரும் மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கீங்களாக்கும். ஆமாண்டி, மனசே ஒன்றும் சரியில்லை. எல்லாரையும் சாப்பிட வாங்கன்னு கூப்பிட்டேன், யாரும் வர மாதிரி தெரியல. அதை விடுங்க, அதான் பிரச்சனை முடிஞ்சிருச்சே. இந்த சாப்பாடெல்லாம் கொடுங்க, நான் கொண்டு போய் பரிமாறுறேன். எல்லாரையும் வர சொல்லுங்க. எல்லாரையும் ஹாப்பி ஆக்க வேண்டியது என் பொறுப்பு. என்னடி பண்ணுவ? அதெல்லாம் உமா நினைச்சு எல்லாத்தையும் செய்வா. உமா இருக்க இடத்துல யாரும் கவலைப்படக்கூடாது. விடுங்க, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். நீங்க எல்லாரையும் வர மட்டும் சொல்லுங்க. மீனு மீனு என்ன மனா என்ன இவ அசால்ட்டா சொல்லிட்டு போறா? சரி, எல்லாரையும் கூப்பிடுவான்.
ஆஹா, அம்மா உன் பையனை நம்மள முறைக்கிற முறையை பார்த்தா என்னைக்கு பொழந்து கட்டிடுவாங்க போலயே. ஏண்டா உன் பொண்டாட்டி நம்மள மதிக்கவே கூடாதுங்கிற முடிவுல இருக்காளோ? நான் அம்பிட்டு தூரம் சொல்றோம், போய் பொண்ணை கட்டி கொடுத்த இடம்னு கூட இல்லாம எப்படி ஜவுடாரா பேசுற? இதெல்லாம் நீ கேட்க மாட்டே அப்படித்தானே? ஏன் அனிதா, நான் எம்பிட்டு தூரம் சொன்னேன், வேணா கேட்காத கேட்காத பிறகு பொறுமையா பேசிக்கலான்னு. உன்னால வந்த இடத்துல எம்பிட்டு சங்கடம் பாரு. ஏங்க என்ன ஏங்க எல்லாரும் கார்னர் பண்றீங்க? நான் இதுல என்ன பண்ணேன்? கேட்டது உங்க அத்தை, தரேன்னு சொன்னது உங்க அம்மா. எப்படி முடியும்னு கூட யோசிக்கல, அதை வந்து உங்க தலையில வைக்கிறாங்க. இதெல்லாம் நல்லாவா இருக்கு? நான் ஒருத்தி இன்னைக்கு வாயை திறக்கலனா இன்னும் அஞ்சு லட்ச ரூபா கடன் நீங்க தூக்கி தலையில தான் சுமக்கணும். அம்மா கூட பிறந்தவளுக்கு செய்யறதுனால தான் இங்க தட்டு கட்டு போகுது. விடு, முடியலன்னா வீட்டை வித்து நான் செஞ்சுட்டு போறேன். ஆ நல்லா இருக்கு. அங்க இருக்கதே அந்த ஒரு வீடு தான், அதையும் வித்து கொடுத்துட்டு நாங்க ரெண்டு பேரும் எங்க நடு ரோட்ல நிக்கிறதா? எப்பா வர வர இவளுக்கு வாய் அதிகமாயிட்டே போகுது அரவிந்து, கண்டிச்சு வைய சொல்லிட்டேன். அடியே இதுதான் உனக்கு முதலும் கடைசியும். இனிமே என் விஷயத்துலயோ என் தங்கச்சிங்க விஷயத்துலயோ எதிலையாவது நீ தலையிட்ட அம்பிட்டு தான். உனக்கு ஏதாவது வேணும்னா அதை என்கிட்ட கேட்டு வாங்கிக்க. தேவையில்லாம எங்க அம்மா விஷயத்துலயும் என் தங்கச்சிங்க விஷயத்துலயும் தலையிட்ட நடக்கிறதே வேற. ஏதோ மாப்பிள்ளை நல்லவரா இருக்கிற வாசி இதை பெருசு பண்ணாம விட்டுட்டாரு. வேற யாராவது இருந்திருந்தா உண்டு இல்லைன்னு சொல்லி என்ன பண்ணியிருப்பாங்கன்னே தெரியாது. பொண்ணை கட்டி கொடுத்தா நம்ம நாளையும் அடக்கி அமைதியாக தான் இருந்து போகணும். நீங்க வேணா இருந்துக்கோங்க, எனக்கெல்லாம் அப்படி இருக்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது. உங்களை ஓட்டாண்டியா உட்கார வச்சா நான் வேடிக்கை பார்ப்பேன்னு நினைக்கிறீங்களா? ஆமாமா, அக்கறை இருக்க போய் தான் அஞ்சு போன தாரேன்ட்டு வந்தீங்களாக்கும். எப்பா இவள்கிட்ட பேசி ஜெயிக்கவா முடியும்? அம்மா, மதனி, அண்ணா. ஆ வா மல்லிகா. மல்லிகா நல்லா பாரு, நான் சொல்லியிருக்க கூடாதா உங்ககிட்ட? ஏன் உங்ககிட்ட நாலு விஷயத்த உன் நேருக்கு நேரம் பேசுறதுக்கு எனக்கு உரிமை இல்லையா? உன் அண்ணனும் உங்க அம்மாலும் சேர்த்து என்ன திட்டிட்டு இருக்காங்க. ஏம்மா என்னம்மா இதெல்லாம்? மதனி கிட்ட என்கிட்ட பேசுறதுக்கும் சொல்றதுக்கும் எல்லா உரிமையும் இருக்கு. தேவையில்லாம அவங்க எதுவும் வையாதீங்க சொல்லிட்டேன். அவங்க யாரு நல்லதுக்காக பேசுனாங்க? அண்ணனுக்காக தானே. இதுல எனக்கு எந்த வருத்தமும் இல்லை. இந்த பேச்சை இதோட விடுங்க. ஆ அப்படி சொல்லு மல்லிகா. மதனி சாதம்லாம் வச்சாச்சு, வந்தீங்கன்னா சாப்பிட்றலாம். ஓ ரெடி ஆயிடுச்சா? நான் கூட நினைச்சிட்டே இருந்தேன் இந்த பிரச்சனையில என்னடா சாப்பாடு போட மறந்துட்டீங்களேன்னு. நல்ல வேளை உனக்கு ஞாபகம் இருந்திருக்கு. அதெல்லாம் போட்டாச்சு மதனி, போங்க. ஓகே ஓகே நான் போறேன். சோறுனோட எப்படி முந்தி அடிச்சுக்கிட்டு போறா பாரு, சரியான வெக்கம் கிட்டவன். அம்மா சொல்றது அவங்க காதுல விழுந்துற போகுது, பேசாம இரு சொல்லிட்டேன். வந்த இடத்துல தேவையில்லாம அவங்க மனசை கஷ்டப்படுத்தாத. பேசாம வா, வந்து சாப்பிட்டு எந்திரிச்சு வந்துரு. இதெல்லாம் ஒன்றும் வேணாம்டி, எனக்கு வயிறெல்லாம் ஒன்றும் பசிக்கல, கொஞ்ச நேரம் போகட்டும். சொன்னா கேளுமா, வா அண்ணே நீயும் வா, முல்லையும் வர சொல்லு, எல்லாம் சேர்ந்து உட்காந்து சாப்பிடுவோம். இல்லை மல்லி, நான் சொல்றேன்ல, நீ வரியா இல்லையா? சரி நீயும் சொன்னா கேட்க மாட்டேன், வரோம் போ. ம் எல்லா இலையிலையும் எல்லாம் வச்சாச்சு, கரெக்டாக வச்சாச்சுப்பா. உமா அக்கா வாங்க, எல்லாம் ரெடியாக வச்சுட்டேனான்னு பாருங்க, ஏதாவது மிஸ் ஆயிருக்கான்னு பார்த்து சொல்லுங்க. எல்லாம் வச்சிருக்கடி, எதுக்கு உனக்கு சிரமம்? நான் தான் வந்து பரிமாறுறேன்னு சொன்னேன்ல, எதுக்கு இப்படி எல்லாத்துக்கும் செஞ்சிட்டு இருக்க? ஒரு நாள் ரெஸ்ட் எடுக்க வேண்டியதானே டி. சரியா போச்சு போங்க. என்ன என்னமோ கெஸ்ட்டு பாதியில் நீங்கள் நடத்துறீங்க, அங்கே வந்தால் நீங்கள் என்ன உக்காடுறீங்களா? நானே முன்னமே வந்திருக்கணுமே வர முடியலன்னு நினச்சி வருத்தத்தில் இருக்கேன். நீங்கள் என்னன்னா என்ன ரெஸ்ட் எடுக்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? ம் அடடே எல்லாம் ரெடி ஆகிட்டு போலயே. ஆமாம் வந்து நீ உட்காருங்க, உங்களுக்கு பிடிச்சது எல்லாம் செஞ்சு வச்சிருக்கேன்.
ஆ ஆ சூப்பர் சூப்பர். மற்ற இலையோட இந்த இலையில தான் கூட வச்ச மாதிரி இருக்கு. இதுலயே உக்காந்துக்குவான். அம்மா நீங்களும் உட்காருங்க. இதுக்குமா நான் பிறகு உங்களோட சாப்பிட்டுக்கிறேன். எல்லாம் கூடவே கூடாது, நீங்களும் உட்காருங்க, எல்லாம் சாப்பிடுவான். சரிம்மா, நீங்க சொன்னா கேட்க மாட்டீங்க, உட்காடுறேன். சொன்னானே உட்கார வேண்டியதானே, தேவையில்லாத பில்டப்பு. அண்ணே நீயும் உட்காரு, முள்ள உட்காருப்பா. அக்கா நான் உங்களோட சாப்பிட்டுக்கிறேன்க்கா. கல்யாண பொண்ணு நல்லா உட்காந்து முதல்ல சாப்பிடு, அதெல்லாம் நாங்க பிறகு சாப்பிட்டுக்கிறோம். ம் எல்லாரும் சாப்பிடுங்க. கல்யாண பொண்ணு மூஞ்சி அப்படி உம்முன்னு வச்சிருந்தா எப்படி? நல்லா அள்ளி சாப்பிடு. ஐயா மாப்பிள்ளை எங்க? அவர் வந்தா சேர்ந்து சாப்பிடலாம். இல்லனே, அவர் வெளியே ஒரு சோழியா போயிருக்காரு, வந்தோடனே சாப்பிட்டுருவாரு. நீங்க முதல்ல சாப்பிடுங்க. ஆ உமா, காலை தம்பி எங்க? அதுக்கும் சோத்தை போட்டிருக்க வேண்டியதானே? சரி சரி, அண்ணன் தம்பியை நம்ம பிரிக்க வேணாம், சேர்ந்தே சாப்பிட்டோம். ஆ எல்லாம் சாப்பிடுங்க. ம் என்ன கல்யாண பொண்ணு முகம் வாடியே இருக்கு. ஏதாவது பேசி அவளை சிரிக்க வைப்போம். என்ன கல்யாண பொண்ணு சாப்பாடு ஏதோ கொறிச்சிட்டு இருக்க மாதிரி தெரியுது, கோழி கொறுக்கிற மாதிரில கொறிச்சிட்டு இருக்க. இப்படியே இருந்தா நாளைக்கு உன் மாப்பிள்ளைக்கு யார் பதில் சொல்றது? என் பொண்டாட்டி எப்படி ஒல்லி ஆக்கிட்டீங்களேன்னு எங்களெல்லாம் கேட்பாரு. சரியா சொன்னடி உமா. விட்டா கதிரவன் தம்பி வந்து முல்லைக்கு ஊட்டி விட்டாதான் சாப்பிடுவேன்னு சொன்னானு சொல்லுவா. என்ன முல்லை, அப்படித்தானே? போங்கக்கா, ஏதாவது சொல்லிக்கிட்டு. ஓ இதுதான் வெக்கமோ? சரி சரி, வெக்கப்பட்டதெல்லாம் போதும், எல்லாம் நல்லா நிறைய சாப்பிடுங்க.